நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தரும் கழகத்தின் மூன்றாம் அத்தியாயமே வருக வருக என வரவேற்கும் வழக்கறிஞர் முரளி பாலுசாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர்.
சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தவெக தலைவர் Vijay திருவாரூர் வாழவாய்க்கால் பகுதிக்கு வருகை தந்துள்ள நிலையில் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். களத்திலிருந்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். தாயுமானவன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
TamilagaVettriKazhagaத்தினுடைய தலைவர் Vijay தன்னுடைய மக்கள் பயணத்தை இரண்டாவது முறையாக இன்றைய தினம் மேற்கொண்டுள்ளார். குறிப்பா இரண்டு மாவட்டங்கள், நாகை மற்றும் திருவாரூர் ஆகிய இரண்டு மாவட்டங்கள்ல இன்றைய தினம் மக்களை சந்திப்பதற்காக நேரடியாக வருகை தந்திருந்த Vijayக்கு வழிநெடுகிலும் தொண்டர்கள் ஒரு உற்சாக வரவேற்பை அளித்து வராங்க. விஜயினுடைய முதல் சந்திப்பை பொறுத்தமட்டில் திருச்சி, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் மேற்கொள்வதாக இருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக Vijay அவர்களுடைய வாகனத்தை தொடர்ச்சியாக தொண்டர்கள் பின்தொடர்ந்ததன் காரணமாக பெரம்பலூர் மாவட்டத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற முடியாத ஒரு சூழல் இருந்தது. அதனை ஒட்டி இன்று நடைபெற்ற இந்த நாகை மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில பெரம்பலூர் மக்களுக்கு தான் மன்னிப்பு கோருவதாகவும் விரைவில் பெரம்பலூர் மக்களை சந்திப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார்.
தளபதியின் அன்பு செல்லங்களே, கொடி வைத்திருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து மேலே செல்லக்கூடிய எலக்ட்ரிக்கல் ஒயர்ல டச் பண்ணிடாதீங்க. ரொம்ப கவனமா நில்லுங்க.
இதே போல நாகை மாவட்டத்தில் நடைபெற்ற புத்தூர் பகுதியில் நடைபெற்ற அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பல்வேறு விஷயங்களையும் அவர் பேசியிருந்தார்.
மேலே இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் ஒயர்ஸ்ல யாரும் டச் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி அந்த போல் நடப்பட்டிருக்கு, அதுல பெரிய ஃபோர்ஸ் கொடுக்காதீங்க.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மீனவர்கள் நலன் சார்ந்த விஷயங்களை அவர் பேசியிருந்தார்.
பக்கத்துல பிளக்ஸ் வைக்கப்பட்டிருக்கு, அதுலயும் பெரிய லெவல்ல ஃபோர்ஸ் கொடுக்காதீங்க. கவனமா நில்லுங்க. நன்றி.
இந்த நிலையில தான் திருவாரூர் மாவட்டத்திற்கு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக Vijay அவர்கள் இன்னும் சில நிமிடங்கள்ல வருகை தர இருக்கிறார். Vijay அவர்களுடைய வருகையொட்டி வழிநெடுகிலும் தொண்டர்கள் ஒரு உற்சாக வரவேற்பளிப்பதற்காக காத்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தமட்டில் காலையில திருவாரூர் மாவட்டம் வழியாகத்தான் Vijay அவர்கள் நாகப்பட்டினத்திற்கு சென்றிருந்தார். அப்போதே ஒரு உற்சாக வரவேற்பு என்பது தொண்டர்கள் வழங்கியிருந்தாங்க. இந்த நிலையில தான் மீண்டும் திருவாரூர் மாவட்டத்திற்கு Vijay அவர்கள் வருகை தர இருக்கக்கூடிய ஒரு சூழலை வழிநெடுகிலும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பை அளிக்கிறாங்க. குறிப்பா வாழவாய்க்கால் பகுதி, அதாவது திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, நாகப்பட்டினம் ஆகிய மூன்று சாலைகளை இணைக்கக்கூடிய ஒரு பிரதானமான பகுதி. இந்த பகுதியில ஏராளமான தொண்டர்கள் வழிநெடுகிலும் Vijay அவர்களுக்கு ஒரு உற்சாக வரவேற்பை அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. இந்த வாழவாய்க்காலுக்கு அடுத்த இடமாக திருவாரூர் பழைய பேருந்து நிலையம், பனகல் சாலை ஆகிய பகுதிகளின் வழியாக கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய தெற்கு வீதி பகுதிக்கு Vijay அவர்கள் இன்னும் சில நிமிடங்கள்ல வருகை தர இருக்கிறார். இதற்கான விழா ஏற்பாடு என்பது வெகு விமர்சையா TamilagaVettriKazhagaத்தினுடைய தொண்டர்களால மேற்கொள்ளப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. தெற்கு வீதியில Vijay அவர்கள் பல்வேறு விஷயங்களை பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பா
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தரும் கழகத்தின் மூன்றாம் அத்தியாயமே வருக வருக என வரவேற்கும் வழக்கறிஞர் முரளி பாலுசாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர்.